Hi friends, welcome to my channel fashion world. இன்றைக்கி என்னத்தை பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சாரீ முடிச்சு போடுறதான் பார்க்க போகிறோம். எப்படி போடுறேன்னு பாருங்கள். நம்ம கரெக்டாக விரித்து வச்சுக்கிடணும். பிரிக்கிற ஊசி, குண்டூசி, பெரிய ஊசி இருக்குல்ல, அதை வச்சு ஒவ்வொரு நூலாக நம்ம எடுத்து விடணும். எடுத்து விட்டு பிரித்து எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதான் நல்லா நீட்டாக ஒவ்வொரு நூலாக நான் எடுக்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி எடுத்து இழுத்து தூர எடுக்கணும். நூலை ஒவ்வொரு நூலாக தூர எடுத்து பிரித்து எடுக்கணும். இது உண்மையிலே நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா, உண்மையிலே தையல் தெரியாதவங்க கூட இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். உங்கள் சாரீக்கு நீங்களே போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொரு யூஸ்ஃபுல் என்னென்னா, நீங்கள் தையல் கற்றுக்கிட்டே தெரியாதவங்க கூட இதை கற்றுக்கிட்டிங்கன்னா, இது சிம்பிளான வேலை தான். இதை கற்றுக்கிட்டு இதை மற்றவங்களுக்கு கூட நீங்கள் போட்டு இப்போ ஒரு தொழிலாகவே பார்க்கலாம், ஒரு வேலையாக பார்க்கலாம். அதை உண்மையிலே இதிலலாம் 80 ரூபா 100 ரூபா தருவாங்க. இது ஒரு நல்ல வீட்டில் இருந்தே பார்க்குற சம்பாதிக்கிற ஒரு வேலை தான். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெண்கள் வந்து உங்களுக்கும் போடுறதுக்கும் பயனுள்ள தகவல் தான் இது, பயனுள்ள வேலை தான் இது. இப்போ பிரித்து எடுத்தாச்சு. நம்ம வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு போட ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக அப்படியே திருக்கி விட்டுட்டு நம்ம ஒரு விரலால் அப்படியே முடிச்சு போட்டு விடணும். டைட்டாக போட்டு இழுத்து விட்டுற வேண்டியதான். நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களே கற்றுக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான். இதுக்கு தையல் மிஷினே தேவையில்லை. வீட்டில் இருக்க பெண்கள் இதை கூட ஒரு வேலையாக பார்த்து எடுத்து பண்ணுங்கள். வீட்டு செலவுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன சின்ன வேலை எதுனாலும் நம்ம தெரிஞ்சதை கற்றுக்கிடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வரோம். இதில் பெரிய வேலைப்பாடெலாம் இல்லைங்க. நூலை பிரிக்கணும். நூலை பிரிச்சுட்டு நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு நூலை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முடிச்சு போட்டோம்னா சூப்பரான முடிச்சு போட்டாச்சு சாரீக்கு. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட்டு சாரினாலே முடிச்சு போட்டால் தான் அழகாக இருக்கும். கடையிலையும் போட்டு கொடுப்பாங்க. சிலவங்க மறந்து வந்துடுவாங்க கூட்டமாக.
நம்மளே கற்று வச்சுக்கிட்டோம்னா உண்மையிலே இது சூப்பராக இருக்கும். ரொம்ப நூல் எடுத்துடக்கூடாது, கரெக்டான அளவில் எடுக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். இல்லைன்னா அது அப்படியே கொஞ்சம் நல்லா அப்படியே எப்படின்னா கலண்டு வந்துடும் நூல். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க நல்லா முடிச்சு. இப்படி லாஸ்ட் வரைக்கும் போடுங்க. பாருங்கள், போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக போட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரியே போடலாம் உங்கள் சாரீக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.